கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். ஒன்று பேதுரு நான்கு ஒன்று சொல்லுகிறது, இப்படி இருக்க கிறிஸ்து நமக்காக மாம்சத்துல பாடுபட்டபடியால் நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாய் தரித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில நமக்காக அநேக பாடுகளை அவர் பட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். பாருங்க, இந்த சிலுவை மரணத்திலும் அவர் அநேக பாடுகளை ஆமை அவர் இந்த உலகத்திலே அனுபவித்தார். பாருங்க, ஒரு முள்ளு குத்தினா கூட நம்ம அதை சகிக்க மாட்டோம். ஆனா மூன்று ஆணிகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்திலே அறையப்பட்டது. முள்கிரீடத்தை சுமந்தார். எவ்வளவு அடிகள், எவ்வளவு வேதனைகள் பாருங்கள். அவருடைய விழாவிலிருந்து ஆமை ரத்தம் பீரிட்டு பாய்ந்தது. ஆமை ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து ஊழியத்தின் நாட்களிலும் கூட அவர் அநேகரால் நிந்திக்கப்பட்டார். ஆமை வேதனைப்படுத்தப்படும்படியாய் அநேக மனிதர்கள் நடந்து கொண்டார்கள். ஆனால் மாம்சத்துல அவர் இந்த பாடுகளை எல்லாம் சகித்தார். ஆகவே அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக மாம்சத்துல பாடுபட்டபடியினால அவர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை தான், நீங்களும் அப்படிப்பட்ட சிந்தையை ஆயுதமாய் தரித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த உலகத்துல மாம்சத்துல ஆமை நாம் வாழுகிற நம்முடைய வாழ்க்கையில சில வேதனைகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. ஆனா நாம் அதை சகித்து கொள்ள வேண்டும். அதை நாம் ஆமை பொறுமையாய் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா பைபிள் சொல்லுகிறது, ஆமை உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்திருக்கிறேன் என்று நம்முடைய ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே அந்த உலகத்துல பாடுகளை அவர் ஆமை நமக்காக அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு சகித்தாரானால், கிறிஸ்துவுக்காக நம்ம நம்முடைய வாழ்க்கையில ஆமை பாடுகள் உபத்திரவங்கள் வரும் பொழுது அதை சகித்துக் கொள்வோம். ஆமை ஸ்தோத்திரம். நிச்சயமாக அதன் நிமித்தமாய் நமக்கு மேன்மை உண்டு. செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. ஆமை இந்த உலகத்துல பாடுகளும் வேதனைகளும் உண்டு, ஆனா அதையெல்லாம் சகிக்கக்கூடிய ஒரு பலனையும் நீங்க எங்களுக்கு கொடுக்குறீங்கப்பா. ஏன்னா நீங்க இந்த உலகத்துல பாடுபட்டு ஆண்டவர் அந்த மகிமையின் அனுபவத்துல நீங்க கடந்து போயிருக்கிறீங்கப்பா. ஏசப்பா, மாம்சத்துல எங்களுக்காக அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டீங்கப்பா. நாங்களும் கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்க கிருபை தாரும். இந்த நாள் ஒவ்வொருடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.